Athira Junction இல் ஒன் டூ த்ரீ நெய் ரவா ரோஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். என்னது ஒன் டூ த்ரீன்னு யோசிக்கிறீங்களா? அது நாம் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களோட அளவு. ஒன் அதாவது ஒரு அளவையில் ரவை மட்டும் எடுக்கிறோம். அதாவது இது வந்து நூறு கிராம் அளவு, வீசம்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவையோட இதில் ஒரு கப் வந்து எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். ஸோ மூழ்கிற அளவுக்கு ஊற்றும் போது எனக்கு மூணு தடவை ஊற்றுற மாதிரி இருந்துச்சு. அதாவது முந்நூறு எம்எல் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை நல்லா ஒரு மணி நேரம் ஊற விட்டுருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவு மாதிரி வரும். அதாவது ரவை மாதிரி லுக் இருந்தாலுமே நல்லா ஊறி உங்களுக்கு ஒரு மாவு மாதிரி பதத்தில் இருக்கும். அதுதான் சரியான பக்குவம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். அடுத்து நம்பர் டூ, ரெண்டு கப் மைதா சேர்க்க போகிறோம். அதாவது இரநூறு கிராம் மைதா ரெண்டு அளவில் போட்டுக்கோங்க. அடுத்து நம்பர் த்ரீ, மூணு மடங்கு அரிசி மாவு. மூணு தடவை இந்த கப்பில் வந்து வறுத்து திரிச்ச அரிசி மாவுனாலும் சரி, இல்லை பேக்கெட் மாவுனாலும் சரி, நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நாம் பொருட்களை சேர்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டு வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். ரெண்டு காட்டமான பச்சை மிளகாவை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கு. ரெண்டு ஸ்பூன் மிளகு, மூணு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் போல் மல்லித்தலையை சிசர்ஸ் வச்சு குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேன். கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் அதே மாதிரி பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அடுத்து முந்திரி பருப்பு ஒரு கையளவு எடுத்து ஒவ்வொரு முந்திரி பருப்பையும் மூணு பீசஸாக ஒடிச்சு போட்டிருக்கேன். இதை நீங்கள் வறுத்து கூட போட்டுக்கலாம், கலர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பெரிய துண்டு இஞ்சை சின்ன சின்னதாக சீச்சு போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு நீங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து உங்களுக்கு தேவைன்னா பின்னாடி கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். ஆக்சுவலாக நான் ஒம்பது மடங்கு தண்ணி ஊற்றிருக்கேன். முதல்ல முந்நூறு எம்எல் ஊற்றியாச்சு த்ரீ டைம்ஸ். இப்போ வந்து நான் ஒம்பது தடவை தண்ணி ஊற்றினேங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா பக்குவமாக கிடச்சிச்சு. ஆக்சுவலாக நம்ம மாவு காலையில் கிளறோன்னு வச்சுக்கோங்களேன். காலையில் தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு மீதம் இருக்கிற மாவு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சா கூட இந்த மாவெல்லாம் ஊறிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் நைட்டு ஊற்றுறதுக்கு எடுக்கும் போது கூட கொஞ்சம் இறுகலாக தான் இருக்கும். அப்போது நீங்கள் ஒரு நூறோ இரநூறு எம்எல்லோ தண்ணி சேர்க்க வேண்டியது வரும். இந்த மாதிரி நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி பக்குவத்தில் நீங்கள் மாவை கலந்தால் தான் உங்களுக்கு முருகலான தோசை வரும். அடுத்ததாக தோசை நல்லா முருகலாக வர்றதுக்கு நாம் எந்த அளவை எடுத்தோமோ அதில் முக்கால் பங்கு வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் வேண்டாங்க, கடலெண்ணெயே சேர்த்துக்கோங்க. அடுத்து கால் கப் அளவுக்கு உருக்குன நெய்யை சேர்த்துக்கோங்க. ஸோ டோட்டலாக ஒரு நூறு எம்எல் வந்து நம்ம ஆயில் ஐட்டமே யூஸ் பண்ணியிருக்கோம். இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைமில் கூட நீங்கள் உப்பு சரி பார்த்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம்.
இப்போ தோசை மாவு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கல் வந்து ரொம்ப சூடாயிராமல் ஓரளவு தண்ணி தெளிச்சிங்கன்னா இந்த மாதிரி சுறுசுறுன்னு வர்ற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நெய் வந்து லேசாக ஒரு ஸ்பூன் தெளித்து விட்டுட்டு ஒரு டம்ளரில் இந்த மாவை நல்லா கலக்கி எடுத்து இந்த மாதிரி தூக்கி ஊற்றுங்க. அப்போ தான் உங்களுக்கு சின்ன சின்ன ஹோல்ஸ்லாம் நிறையா வரும். அடுத்ததாக உருக்குன நெய்யை வந்து நீங்கள் நல்லா மேலே ஊற்றிக்கலாம். இல்லை ஏற்கனவே கலந்தது போதும்னா இதுவே போதுமானது. பாருங்கள், ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தேன். எவ்வளோ அழகாக ப்ரௌனிஷாக முருகலாக வந்திருக்குன்னு பாருங்கள். இன்னொன்று நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம், தோசைக்கு மாவு கரைக்கும் போது அந்த சேர்த்திருக்க பொருளோட தரத்தை பொறுத்து தண்ணியோட அளவு கூடையோ குறையவோ நம்மளுக்கு தேவைப்படுங்க. பாருங்கள், நான் இன்னொரு தோசை அதே மாதிரி நெய் விட்டுட்டு ஊற்றி காமிக்கிறேன். இதே மாதிரி டம்ளரில் தூக்கி ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி பொடி பொடியாக ஹோல்ஸ்லாம் வரும். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா ப்ரௌனிஷாக வந்துருச்சு நம்மளுக்கு தோசை. பாருங்கள், எடுக்கும் போது எப்படி பேப்பர் மாதிரி இருக்குது. அப்படியே நீங்கள் தொட்டிங்கன்னா உடஞ்சி விழுந்துடும். ஸோ இது வந்து நல்லா பக்காவான முருகல் தோசை.
இந்த
தோசைக்கு சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்டு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த தோசையை செஞ்சு பாருங்கள். அவசியம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இது வரைக்கும் ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.